பிக்சுவல் டிவி நேயர்களுக்கு சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக பணிவான நமஸ்காரங்கள் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக சோபகிருது வருஷம் தை மாச பலன்கள் பார்ப்பதற்காக நாங்கள் வந்திருக்கின்றோம் அடியன் சக்தி சுவாமி ஐய நானும் கே எஸ் ஐயங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிதர சர்மா ஐயா அவர்களும் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக வந்திருக்கின்றோம் சோமகிருது வருஷம் தை மாத பழங்களை பற்றி பார்ப்பதற்காக அனைவருக்கும் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக பணிவான நமஸ்காரங்கள் நாம் வந்து ஒவ்வொரு மாதமும் பழங்கள் பார்த்துக்கிட்டு வரோம் தமிழ் மாத பழங்கள் ஆங்கில மாத பழங்கள் ராகு கேது பயிற்சி குரு பயிற்சி மற்றும் பயிற்சி இதெல்லாம் பார்த்துக்கிட்டு வரோம் அதுபடி இந்த ட்ரிப்பு நாம் பார்க்க போகிறது தை மாத பயிற்சி தை மாத பழங்கள் எப்படி இப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம் ஒன்று தை மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம் ரெண்டு தை மாதத்தில் கோல்சாரத்தில் என்னென்ன கிரகங்கள் இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம் மூணு இப்போ பொறுத்தளவுக்கு நிகழும் மங்களகரமான சோபகிருது வருஷம் பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை தை மாதம் ஒன்றாம் தேதி பிறக்குது சட்ட இரக்குறைய காலையில் ஆறு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு பிறக்குது பிறக்கும் போதே நட்சத்திரம் உயர்ந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் பிறக்குது அடுத்தது அன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னாக்க சுக்கலபட்ச சதுர்த்தி தீதியில் பிறக்குது இப்போ இந்த சதுர்த்தி தீதியில் பிறக்கும்போது நம்மளுடைய கோல்சாரம் கிரகங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்றத நம்ம இப்போ பார்ப்போமா கோல்சாரத்தில் பொறுத்தளவுக்கு மேஷம் அப்படின்றது காலபுருஷ தத்துவத்துப்படி முதல் ராசியாக வருது மேஷம் முதல் ராசியில் பிரகஸ்பதியான குரு பகவான் ஆட்சி பெற்று அதாவது வீட்டில் இருக்கிறார் குரு மேஷத்தில் அப்போ இதே காலகட்டங்களில் பிறகுது அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க ஆறாம் இடமான கன்னியா ராசியில் பொறுத்தளவுக்கு கேது பகவான் இருக்கார் அடுத்தது காலபுருஷ தத்துவத்தின்படி எட்டாவது ராசியான விருச்சிக ராசியில் சுக்கர பகவான் இருக்கார் அடுத்தது செவ்வாயும் புத பகவானும் இந்த தை மாதம் பிறக்கிற காலகட்டங்களில் இருக்காங்க சூரிய பகவான் மகரத்தில் இருக்கார். இந்த காலகட்டங்கள் அப்படின்றது அயனங்கள் மாறக்கூடிய காலகட்டங்கள் அப்போ இது மகர சங்கரமணம் கூடக்கூடிய காலகட்டங்கள் மகர சங்கரமணம் அப்படின்னாக்க சங்கராந்தி அப்படின்றது கூடக்கூடிய காலகட்டங்கள் மார்கழியிலேருந்து தைக்கு வரது மகர சங்கரமணம் அப்படிம்போம் உத்தராயணத்திலேருந்து தட்சிணாயணம் மாறக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது ரொம்ப விசேஷமானது இந்த காலகட்டங்கள் பாதங்கள்ல மார்கழி அப்படின்னாங்க அதுக்கு அடுத்தது தை அப்படின்னாலே நம்மளை பொறுத்தளவுக்கு வரக்கூடியது மகர ஜோதி அப்படின்றது வரக்கூடியது அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க சனி பகவான் வீற்றிருக்கிற இடம் அவருடைய சொந்த வீடான கும்பத்தில் வீற்றிருக்கார் அதுக்கு அடுத்தது காலபுருஷத்தின் பன்னெண்டாம் இடமான மீனத்தில் ராகு பகவான் ஆட்சி பெற்று இருக்கிறார் ஆட்சி பெற்றுனாக்க ராகு கேதுக்கு எப்போதுமே வீடு கிடையாது அவர் எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டோடைய காரகத்துவத்தை எடுத்து செய்யக்கூடியவர் சாயாகிரகங்களான ராகு கேது பகவான் அடுத்தது இந்த மாதத்தில் பொறுத்தளவுக்கு என்னென்ன சிறப்பு விசேஷம் இருக்குது அப்படின்னாக்க நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் மட்டும் இல்லை நம்மளோட வழக்கு மொழியிலேயே என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க தை வழி பிறக்கும் அப்படிம்போம் அப்படி பிறக்கக்கூடிய தை பிறக்கிறது பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு அதுதான் தை பொங்கல் பொங்கல் அப்படின்றத பொறுத்தளவுக்கு சூரிய பகவானை வணங்கக்கூடிய நாள் அப்போ இந்த காலகட்டங்களில் பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு தை பொங்கல் அதுக்கு அடுத்தது நம்ம என்ன ஜோதிட சாஸ்திரத்தில் மட்டும் இல்லை நம்மளுடைய நடைமுறையிலேயே நமக்கு யார் யார் சோர் போடுறாங்களோ நமக்கு யார் யார் அன்னம் கொடுக்குறாங்களோ யார் யார் மூலயமா அன்னம் வருதோ அது எல்லாத்தையுமே நாம் தெய்வமாக பாவிக்கிறோம் அது மாடாக இருந்தாலும் சரி அது இயந்திரமாக இருந்தாலும் சரி அப்போ அந்த மாடு உழவுக்கு பயன்படக்கூடியது அந்த மாடு அதனால் அன்றைய தினம் அப்படின்றது பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொங்கலாக கொண்டாடுறோம் இந்த மாட்டுப்பொங்கலாக கொண்டாடுறது அப்படின்றது உழவுக்கு முக்கியமானது அந்த மாடு அதுக்காக கொண்டாடுறோம் அதுக்கடுத்து நமக்கு சோர் போடுறது யார் அப்படின்னாக்கா உழவர்கள் தான் உழவர்களை கௌரவிக்கக்கூடிய தினம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்து நாலு இருபத்தி நாலு உழவர் தினமாக இருக்கு அதுக்கு அடுத்தது மிக மிகவும் விஷயமானது தை பிறந்தால் வழிபிறக்கும் அப்படிம்பாங்க எம்பெருமான் முருகபெருமானுக்கு உகந்த நாள் அப்படின்றது தைப்பூசம் இந்த தைப்பூசம் அப்படின்றது இருபத்தஞ்சி ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு அது மட்டும் இல்லை அன்னைக்கு பௌர்ணமி தினமாகவும் இருக்குது தைப்பூசம் அப்படின்னாலே பழனியில பொறுத்த அளவுக்கு மிக பிரம்மாண்டமானது எல்லா முருகங்கோயிலையும் பூசம் விசேஷமானது தை மாதத்தில் வர பூசம் ரொம்ப விசேஷமானது பழனியில் விசேஷமானது அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்மளுடைய ஆராதனை தியாக பிரம்மம் இந்த நாட்டியம் மற்றும் கலைகள் எல்லாத்துக்குமே முக்கியமானவர் அப்படின்றது தியாக பிரம்மம் தியாக பிரம்மத்துடைய ஆராதனை நாள் திருவையாறுல அன்னைக்கு பார்த்திங்க அப்படின்னாக்க உலகத்தில் உள்ள அத்தனை கலைஞர்களும் அது சின்ன திரை கலைஞராக இருக்கட்டும் அது பெரிய திரை கலைஞராக இருக்கட்டும் இசை கலைஞராக இருக்கட்டும் நாட்டிய கலைஞர்களாக இருக்கட்டும் அத்தனை பேரும் ஒன்று கூடக்கூடிய நேரம் ஒன்று கூடக்கூடிய நாள் அப்படின்றது முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்கா நம்மளோட பொறுத்தளவுக்கு அமாவாசை அப்படின்றது ரொம்ப விசேஷமான தினம் அமாவாசைன்னா என்ன அப்படின்னாக்க பித்திருக்கள் நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய தினம் இதில் பார்த்திங்கன்னா வருஷத்தில் மூணு அமாவாசை மிக மிக விசேஷமான தினம் ஒன்று மகாலய அமாவாசை ரெண்டு ஆடி அமாவாசை மூணு தையமாவாசை இப்போ ஒரு சில பேர் என்ன பண்ணியிருப்பாங்க இறந்தவங்களுக்கு திதி தெரியாதனால திதி கொடுக்காம இருந்திருப்பாங்க எந்தவங்களுக்கு திதி கொடுக்கலையோ அவங்களுக்கு ஐந்தாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கும் ஐந்தாம் இடம்ன்றது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் அப்போ இந்த திதி தெரியாதவங்களை பொறுத்தளவுக்கு வருகின்ற ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தையமாவாசை இந்த தையமாவாசையில் பொறுத்தளவுக்கு கொடுக்கக்கூடிய இடம் ஏதாவது ஒரு ஆறு அல்லது ஏரி அல்லது குளம் அல்லது கடல் இதை மாதிரி இடத்துல கொடுக்கும்பொழுது அந்த பித்திருக்களுக்கு ஒரு நாள் ஆகாரம் அமாவாசை அப்படின்னாலே அது ஒரு நாள் ஆகாரம் எள்ளு நெல் அக்ஷத இறைச்சி கொடுக்கக்கூடியது எப்போ ஒருத்தங்களுக்கு பித்திருக்கள் ஆசீர்வாதமும் எப்போ ஒருத்தவங்களுக்கு குலதெய்வ ஆசீர்வாதமும் வருது அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த குடும்பத்தில் நல்லது நடக்கும் ஒரு சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்க பித்திருக்கள் ஆசீர்வாதம் இல்லாதனால திருமணம் தடை தாமதம்லாம் ஏற்பட்டிருக்கும் அவங்க எல்லாம் இந்த வரக்கூடிய தையமாவாசையான ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்களுடைய பித்திருக்கள் அத்தனை பேருக்குமே தெரிஞ்சவங்க தெரியாதவங்க இருக்கிறவங்க எல்லாருக்குமே அங்கே கொடுக்கலாமா கொடுக்கலாம் அப்போ கொடுக்கும்பொழுது குடும்பத்தில் நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இப்போ இதுக்கு அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒவ்வொரு ராசிக்கும் இந்த தை மாதத்தில் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபடன்கள் அதே தவிர என்னென்ன விஷய தினங்கள் பார்த்துட்டோம் அதுக்கு அடுத்தது சந்திராசிரம தினங்கள் சந்திராசிரம தினங்கள்னாக்க முக்கியமான முடிவு எடுக்கக்கூடியதை தவிர்க்கக்கூடிய தினங்கள் என்னென்னன்னு பார்க்க போகிறோம் அதுக்கு அடுத்தது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்க ஒரு சில பேருக்கு தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூட்சம்நாதன் சரியில்லை அப்படின்னாக்க அதற்கு உண்டான ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான எளிய பரிகாரையும் பார்க்க போகிறோம் பொதுவாகவே இந்த மாச பலன்னு சொல்லக்கூடியது வந்து மாச கிரகங்கள்னு சொல்கிற சூரியன் புதன் சுக்ரன் மற்றும் செவ்வாய் இந்த நான்கு கிரகங்களினுடைய பெயர்ச்சிகளை வச்சு சொல்லக்கூடியது சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகக்கூடியதை வந்து சௌரமானம்னு சொல்லக்கூடிய மாத பிறப்பா அதாவது அந்த மாதம் பிறக்கிறத சொல்கிறது இந்த வாட்டி தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு வந்து சூரிய பகவான் போகிறார் அது வந்து பதினைஞ்சாம் தேதி ஆறுது இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் செவ்வாய் பகவானும் சரி புத பகவானும் சரி சுக்கர பகவானும் சரி அவ இருக்கக்கூடிய ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறான் சுக்கர பகவான் வந்து பத்தொம்பதாம் தேதி அதாவது பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அவர் வந்து விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கும் அதற்கு பிறகு இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புத பகவான் அவர் வந்து தனுசுலிருந்து மகரத்திற்கும் செவ்வாய் பகவான் நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தனுசுலிருந்து மகரத்திற்கும் போறது அதனால இதையும் கணக்கில் எடுத்துண்டு இந்த மாதத்தினுடைய பலனை ஒன்று ஒன்றா பார்க்கலாம் சரி இப்போ மேஷம் அஸ்வினி பரணி கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி செவ்வாய் பகவான் இந்த மாசத்துல ஒரு பெரிய விசேஷம் என்னன்னா செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டம் கிட்டத்தட்ட பார்த்தன்னா பிப்ரவரி மாதம் நாலு அஞ்சு தேதி வரணும் இங்கே இருக்கிற முக் மொத்தமாகவே வந்து செவ்வாய் பகவான் இங்கே இருக்கிறா போலியே வச்சுக்கலாம் அதனால பரிவர்த்தனை யோகம் வருது ராசியிலேயே ரா குரு பகவான் இருக்கிறதும் குரு பகவான் பரிவர்த்தனை யோகம் பெற்று ஒம்போது அஞ்சு பரிவர்த்த ஒன்போது ராசியும் பரிவர்த்தனை ஆகிறது பெரிய விசேஷமான காலம் இதன் மூலியமாக என்ன அப்படின்னா எந்த ஒரு காரியத்தை எடுத்தீர்கள்னாலும் உங்களுக்கு நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது இந்த தை மாதம் பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் தொழிலில் பெரிய அபிவிருத்தியை கொடுக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர ஏன்னால் இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருந்த சுக்கர பகவான் பதினைஞ்சாம் தேதி மாதம் பிறகுறது பத்தொன்பதாம் தேதி வந்து ஒன்பதாம் இடத்துக்கு வந்துடுறார் குருவினுடைய பார்வையில் இருக்கக்கூடிய காலகட்டம் செவ்வாயோடு சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்க இதன் மூலியமாக என்ன அப்படின்னா பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது பணத்திற்கு ஏன்னா அவரே உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் அதிபதி அதனால் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது குடும்பத்தில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் ரெண்டாம் இடத்துல இருந்து பார்த்த அவர் ரெண்டாம் இடத்துக்கு எட்டாம் இடம் இருக்கிறதுனால மறைந்து இருந்தாலும் சுக்கர பகவான் குரு பார்வையில் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரத்தில் இந்த மாதத்தில் உங்களுக்கு தை மாதத்தில் இருக்கக்கூடிய காலமாக இருக்குது இந்த மாதத்தை பார்த்தேனா உங்களுக்கு சனி பகவான் நல்ல பயிற்சியாகி இந்த மார்கழி மாதத்தில் ஆகி தை மாதத்தில் ஒரு ஈஏ ஏற்றத்தை கொடுத்துட்டுருக்கார் உங்களுக்கு பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு எல்லா வித நன்மைகளையும் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்குது இதை தவிர பார்த்த பொதுவாக இந்த ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் தனித்த குருவாக இருந்தாலும் பரிவர்த்தனை யோகத்தில் வந்து செவ்வாய் ஆட்சி பெற்றதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையா சரி இந்த மாதத்தில் வரக்கூடிய இந்த ராசிக்காரர்களுக்கு தொழிலில் எப்படி இருக்கும் வியாபாரம் எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து நம்ம ஐயா கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் ரொம்ப அற்புதமாக தெளிவாக சொன்னீங்க விளக்கமாகவும் சொல்லிட்டீங்க இப்போ இந்த ராசிக்காரர்களுக்கு பார்த்திங்கன்னா மகரத்தில் வந்து சூரியன் இருக்கார் இந்த மாதம் முழுவதுமே இருக்க போகிறாரு அப்போ செவ்வாயும் அங்கே இருக்கக்கூடிய புதன் பகவானும் கூட நாலாம் தேதி என்றைக்கி மாறிறார் அதாவது நாலாம் அதாவது இங்கிலீஷுக்கு பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாம் தேதி என்றைக்கு மாறிடுறார் அப்போ புதனும் வந்து உங்களுக்கு வந்து மூணு ஆறு கூடியவரும் பத்தாம் இடத்துக்கு வந்துடுறார் அப்போது இது காலம் வரைக்கும் உத்தியோகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்து உத்தியோகத்திலிருந்து வெளியே வந்தவங்களோ இல்லை தொழில்துறையில் நஷ்டம் அடைஞ்சவங்களோ இந்த காலகட்டத்தில் பத்தாம் இடத்துல சூரியனும் இருக்கார் புதனும் இருக்கார் இனி சுக்கர பகவானும் மாறி வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு அவர் தனுசுக்கு வந்துடுறார் ஒன்பதுக்கு அப்போ ஒன்பதில் வந்து சுக்கரன் பத்தில் சூரியன் புதன் இந்த மாதிரி இருக்கிற போது வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கும் வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் உண்டு தொழில்துறை செய்பவர்களாக இருந்தால் இதுவரைக்கும் நஷ்டங்கள் வந்திருந்தாலும் இனி அபரிமிதமான லாபங்களை பெறக்கூடிய காலமாக இருக்கும் செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை அடைஞ்சது பெரிய யோகம் அது சிறப்பாகவே இருக்கும் அது போக இவங்களுக்கு புதுசாக எதுவும் தொழில் தொடங்கணும் அப்படின்னு இருந்தால் கூட அவங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் அந்த முயற்சி நல்ல முயற்சியாக அமையக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம் மேற்கொண்டுள்ள விவரங்களை பற்றி நம்முடைய டாக்டர் ஹரிகர சர்மா ஐயா அவங்க சொல்லுவாங்க ஐயா நல்லா தெளிவாக சொன்னீங்க இப்போ பார்க்கும் நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது தை புறந்தால் வழிபறக்கும் மேஷராசியில் பிரகஸ்பதியான குரு பகவான் உட்கார்ந்துருக்கார் குரு பகவான் எந்த இடத்த பார் குரு பகவானை பொறுத்தளவுக்கு இருக்கிற இடத்தோட பார்க்குற இடத்துக்கு அதிகமான பலன்களை தருவார் நம்மளை பொறுத்தளவுக்கு ஜோதிட சாஸ்திரத்தில் மெல்ல செல்லும் கிரகங்கள் விரைவாக செல்லும் கிரகங்கள் விரைவாக செல்லும் கிரகங்களை வச்சு மாச பலன்களும் வாரப்பழன்களும் சொல்கிறோம் மெல்ல செல்லும் கிரகங்களை வச்சுட்டு வருஷ பலன்கள் சொல்கிறோம் அப்படி பார்க்கும்பொழுது ராசிக்கில் இருக்கிற குரு பகவான் ஆனவர் அவருடைய வீட்டையே அவர் ஒம்போதாம் பார்வையாக பார்க்குறாரு ஒம்போதாம் பார்வை அப்படின்றத பொறுத்தளவுக்கு விசேஷமான பார்வை அங்கே பார்த்தோம் அப்படின்னாக்க அங்காரகனும் புத பகவானும் இருக்காங்க அதை தவிர பத்தொம்பதாம் தேதி சுக்கர பகவானும் போகிறாங்க இப்போ இந்த ஐஐடி ஜேஇஇ நீட்டு போன்ற காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதக்கூடிய மேசராசியைச் சேர்ந்த குழந்தைகளுக்கு எதிர்பார்த்ததை விட அதிகமான மார்க்கு கிடைக்க வாய்ப்புகள் உண்டு அதே போல் தான் விரும்பிய யூனிவர்சிட்டியில் ப படிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டு நீட் எழுதும்போது மெடிக்கல் எக்ஸாம் மெடிக்கல் எம்பிபிஎஸ் போனோன்னு நினச்சிக்கிட்டு இருந்த மேசராசி குழந்தைகளுக்கு அந்த செவ்வாயை பார்க்குறதுனால கம்பல்சரியாக வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் மிக மிக அதிகம்னு சொல்லலாம் இதை தவிர பிரகஸ்பதியான குரு பார்க்குற இடம் ஒன்போதாம் இடம் அந்த ஒன்போதாம் இடத்துல பத்தொம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கர பகவானும் போகிறார் சுக்கர பகவான் அப்படின்றது கலைத்துறைக்கு அதிபதி இந்த சின்னத்தர பெரியத்தர கலைஞர்களுக்கு இதுவரை கிடைக்காத வாய்ப்பு கிடைக்கும் அதே போல் வெளியூர் வெளி மாநிலத்தில் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் வெளியூர் விமானம் போயிட்டு நிரந்தரமான நல்ல வருமானமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அடுத்தது சாஃப்ட்வேரில் ஹார்ட்வேர் புரோகிராம இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வேலை வாய்ப்பும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதை தவிர ராசிக்கு ஏழாம் இடம் அப்படின்றது சுக்கரனோட வீடு அந்த கலத்திற ஸ்தானத்தையும் குரு பார்க்குறதுனால இதுவரை திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டு இருந்த குழந்தைகளுக்கு அத்தனை பேருக்கும் திருமண தடையும் தாமதமும் விலகி கண்டிப்பாக திருமணம் தைகளை நடக்குமா கண்டிப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்படி இல்லைனா கூட தை முடியங்காட்டில் நிச்சயதார்த்தம் வீட்டில் நடக்குமா கண்டிப்பாக நடக்கும் அதே போல் திருமணம் ஆகி ரொம்ப நாளாக சாமி எனக்கு வம்சமே விருதி ஆகலை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்க அத்தனை பேருக்கும் இந்த காலகட்டங்களில் வம்சம் விருதி கிடக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டா அப்படின்னாக்க உண்டு இதை தவிர பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இந்த தை மாதத்தை பொறுத்தளவுக்கு அரசியல்வாதிகள் அரசியல்வாதி அப்படின்றது அரசியல் கிரகம் அப்படின்னு சொன்னோம்னாக்க சூரிய பகவான் சூரிய பகவான் சனி பகவானோட வீட்டில் பகை பெற்று உட்கார்ந்துருக்கிறார் அரசியலில் முன்னெடுக்கக்கூடியது அப்படின்றது தைரியமாக செயல்படணும் அப்படின்னாக்கா செவ்வாய் அந்த செவ்வாயும் ஒம்பதாம் இடத்துல இருக்கிறாரு அப்போ அதனால் இவங்களை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்படணும் யாருக்கும் வாக்கு வாக்குறுதி கொடுக்குறதை தவிர்க்கணும் ஏன்னு கேட்டிங்கனாக்கா உங்களுடைய சூரிய பகவான் இருக்கிற இடத்துக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கார் சனி பகவான் வீட்டில் பகை பெற்று இருக்கார் நீங்கள் சொல்கிறது தப்பாக புரிஞ்சு கொள்ளப்பட்டு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த தை மாதத்தில் உண்டு ஆனால் அரசுக்கும் உங்களுக்கு இந்த லிட்டிகேஷன்ஸ் ப்ராப்ளங்கள் அத்தனையும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு திடீர் பணம் ஏற்படும் ஆனால் யாருக்கும் வாக்கு வாக்குறுதி கொடுத்து ஜாமீன் ஜவாப் போட்டிங்க அப்படின்னாக்க சிக்கல்களை தேடிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதை தவிர பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா தொழில் வேலை எப்படி இருக்கும் அப்படின்றத நம்மளுடைய அஷ்டோ சம்பத் ஐயங்காரவங்க சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க தொழிலை பொறுத்தவரையிலும் புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா பத்தாம் இடத்துல சூரிய பகவான் போய் இருக்கிறது பெரிய விசேஷம் பத்தாம் அதிபதியும் வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால செய்யக்கூடிய தொழில் மூலியமாக அதீத லாபம் வரக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் பத்தாம் இடத்துல நிற்கிறார் அது வந்து ஒரு அதிபதி ஒரு கேந்திரத்தில் நிற்கிறது அதுவும் தசம கேந்திரத்தில் நிற்கிறது பெரிய ஏற்றம் தசம கேந்திரத்தில் வந்து சூரிய பகவான் உங்களுக்கு எப்பொழுதுமே தசம கேந்திரத்தில் சூரிய பகவான் வந்து திக்பலம் பெறுறது அப்படின்றது பெரிய விசேஷம் அது வந்து உச்சம் பெறுவதற்கு சமம் அப்படின்னு வந்து ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது அதனால் இந்த மருத்துவத்துறை மருத்துவம் சார்ந்த துறைகள் அதாவது இந்த மருத்துவ உபகரணங்கள் பண்ணுறது அந்த மாதிரியான துறைகள் சமையல் கலை வல்லுநர்கள் இவ்வாறுக்கெல்லாம் பெரிய ஏற்றமான காலகட்டமாக இந்த மாதம் அமையப்போகிறது இந்த மாதத்தில் பார்த்தேன்னா ஐடி ஃபீல்டில் இருக்கிறவா அதை தவிர மெடிக்கல் டிரான்ஸ்கிரிப்ஷன் அதனால் மெடிக்கல் க இது ஒரு ஆர்கனைசேஷனில் ஒர்க் பண்ணுறவா மெடிசின் சம்பந்தமாக ஆஸ்பத்திரி இந்த மாதிரியான இடத்துல வேலை செய்யக்கூடிய டாக்டர்ஸாக இருக்கட்டும் அங்கே இருக்கக்கூடிய அனலிஸ்ட்டு இல்லைன்னா வந்து இந்த அங்கே ஒர்க் பண்ணக்கூடியவர்களாக இருக்கட்டும் அவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் வரக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது இந்த மாதத்தில் ஏன்னா ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களுக்கு புதிய வேலையையும் புதிய ஆப்பர்ச்சுனிட்டியும் எடுத்து கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக செய்யக்கூடிய தொழிலில் பெரிய மேன்மை அடையக்கூடிய அதாவது தனித்துவ தொழிலில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதுவும் கூட்டு தொழிலாக இருந்ததேயானால் கூட்டு தொழிலில் பார்த்தீர்களே ஆனால் எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் வேற்று மதத்தினராகவோ வேற்று ஜாதியினராகவோ இருந்தார்களேயானால் அதன் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் நட்பு வட்டாரங்களில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையலாம் இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு வந்து இது வரக்கூடிய அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் வரக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸில் வந்து ஒரு நல்ல ஒரு பே ஏற்றத்தை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதுவும் வந்து இந்த கடல் சார் உயிரினங்கள் அதெல்லாம் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய வாய் வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் மண் சம்பந்தப்பட்ட நிலம் சம்பந்தப்பட்ட ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட வியாபாரிகளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையாது சரி இந்த மாதத்தில் வந்து எந்தெந்த நாட்களை நம்ம தவிர்க்கலாம் ஒருவேளை தவிர்க்க வேண்டிய நாட்கள் ஏதாவது இருக்கா ஏன்னா முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும்னு சொல்லணும் சில நாட்கள் வந்து தவிர்க்க வேண்டிய காலகட்டம் இருக்கும் அந்த காலகட்டத்தில் எந்தெந்த நாட்களை தவிர்க்கலாம் அதற்கு பிறகு இந்த மாதத்தில் எந்த ஒரு கிரகத்திற்கு எளிய பரிகாரங்கள் பண்ணலாம் அப்படின்றத பற்றியும் இந்த நாட்களை எந்தெந்த நாட்களை தவிர்க்கலாம் அப்படின்றத பற்றி நம்ம ஐயா கிட்டே கேட்போம் நல்லா அற்புதமாக சொன்னீங்க ஐயா இப்போது மேச ராசிக்காரங்களுக்கு மேஷத்திலேயே குரு பகவான் இருந்து அஞ்சாம் இடத்தை பார்க்கறதுனால் புத்திர பாக்கியத்துக்காக இருக்கிறவங்களுக்கு கிடைக்கக்கூடிய கா காலமாகவும் ஏழாம் இடத்தை பார்ப்பதுனால் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கூடக்கூடிய காலமாகவும் இந்த காலம் உங்களுக்கு பொற்காலமாக அமையும் ரெண்டாவது இந்த இந்த ராசிக்காரர்களுக்கு வந்து வரக்கூடிய மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை இன்றைக்கி இரவு எட்டு ஐம்பதுக்கு மேலே நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டு இருபத்தி இருபத்தி நாலு இந்த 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 நாட்கள் வந்து தவிர்க்க வேண்டிய நாட்கள் அதாவது அஷ்டமது சனி உங்களுக்கு அர்தா அதாவது சந்திராஷ்டம தினம் இந்த சந்திராஷ்டம தினங்களில் புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டிய நாட்களாக எடுத்துக்கிற வேண்டும் இந்த நாட்களில் புதிதாக எதுவும் தொடங்க வேண்டாம் அப்படி தொடங்கணும் அப்படின்னு சொன்னால் அது நேரங்காலம் பார்த்து பண்ணிக்கிறேங்க ஓகே அது போக இந்த ராசிக்காரர்களுக்கு தை மாதம் மிக மிகச் சிறந்தது வந்து முருகப்பெருமானுக்கு தைப்பூச விழா அதனால் உங்களால் அந்த தைப்பூச விழாவில் போய் கலந்துக்க முடியுமா முடியாதா எனக்கு தெரியாது இந்த தை மாத்தையிலரை ஒரு மு நல்ல புகழ்பெற்ற பாடல் பெற்ற ஸ்தலங்களாக உள்ள முருகஸ்தலத்திற்கு போய் சென்று வழிபட்டு செவ்வாய்க்கிழமை என்று போய் வழிபட்டு வருவது சால சிறந்ததாக இருக்கும் மேற்கொண்டுள்ள விவரங்களை பற்றி நம்முடைய கே ஐயங்கர் அவங்க ஐயா சொன்னீங்க பொதுவாக இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு தை மாதம் மிகப்பெரிய ஏற்றமான மாதம் திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் கண்டிப்பாக திருமணத்திற்கு உண்டான வாய்ப்புகள் மிக மிகவும் அதிகம் திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் அதுவும் வந்து பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேலே பார்த்தேன்னா சுக்கரனும் குருவின் பார்வையில் இருக்கிறதுனால திருமண பாகியம் உண்டு திருமணம் கண்டிப்பாக கைகூடும் உடல் நலத்தில் நல்ல ஆரோக்கியம் இருக்கும் பரிவர்த்தனை யோகத்தினால தொழிலில் அப அபரிமிதமான ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது புதிய வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியனும் புதன் மூலியமாக உங்களுக்கு புது அதாவது ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரியான விஷயங்கள் லாட்ரி ஷேர் மார்க்கெட் அந்த மாதிரியான விஷயங்கள் திடீர் பணவரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸில் பெரிய பொருளாதாரம் வரக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் இருக்குது இந்த மாதம் மேஷ ராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய பொற்காலமாக அமையப்போகிறது அப்படின்றத சக்தி ஜோதிட குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம்